ஓகே, இது ஒரு அன்னதானம் வழங்குற ஒரு இடம் என்றதால அன்னபூரணி அவங்களுடைய ஒரு படமே இந்த சிலையை வச்சு இதுல போட்டிருக்காங்க பாருங்க. இது எத்தனை மணிக்கு இங்க வந்து சாப்பிடலாம், அஹ் எத்தனை பேர் வந்து சாப்பிடலாம், அந்த விஷயங்கள் என்னத்துக்காக இது செய்யறார், அஹ் எத்தனை நாள் இது நடக்கும் அப்படின்னு எல்லாமே நான் இந்த விஷயந்தான் இந்த காணொலியில கேட்டு உங்களுக்கு சொல்றேன்.
குறுகிய காலத்திலே தான் இந்த இந்த அன்னதானத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் எண்ணம் கனகாலமாக நீண்ட நாட்களாக உள்ள விடயம் ஒன்று. உண்மையிலேயே நான் என்னுடைய எண்ணம் வந்து ஒவ்வொரு நாளும் உணவு வழங்க வேண்டும் என்பது, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். இனிய எல்லாருக்குமே காலை வணக்கங்கள். இன்றைக்கு பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ராஜேஸ்வரி மண்டபத்துக்கு தான் வந்திருக்கின்றோம். இப்ப ராஜேஸ்வரி மண்டபம் அப்படின்னாலே பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏனென்றா நிறைய இடங்கள்ல இருக்குது இந்த மண்டபம். அதுக்கும் விலை குறைவான ஒரு இடம் என்றதா இதை எல்லாருமே சொல்லுவினோம். இன்றைக்கு இங்க எதுக்காக வந்திருக்கிறேன், ஏதாவது நிகழ்ச்சிகள் ஏதாவது இருக்கான்னு அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. உண்மையா ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கு வந்திருக்கின்றோம். இந்த ராஜேஸ்வரி மண்டபத்திலேயே இன்னொரு உதவி திட்டம் ஒன்று செய்யப்படும். இரண்டாவியல் பல இடங்கள்ல பல நாட்களாக பல உதவி திட்டங்கள் மக்களுக்காக செய்துட்டு இருக்கணும். அதுவுமே பெரிய ஒரு வீட்டு திட்டம் எல்லாமே செய்திருந்தது பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அது அது தெரிஞ்சது, தெரியாம நிறைய விஷயங்கள் இவர் செய்துட்டு இருக்கின்றார். அதுக்குமே இன்றைக்கு இந்த ராஜேஸ்வரி மண்டபத்துல இன்னொரு பகுதியாக ராஜேஸ்வரி பசியாறும் சோலை அப்படின்னு சொல்லி இலவசமாக எல்லா மக்களுக்குமே உணவு வழங்கணும் அப்படின்றதுக்காக இந்த பெரிய ஒரு விஷயத்த செய்துட்டு வர. அதுக்குமே இன்றைக்கு தான் அது தொடக்க நிகழ்வாக நடக்க போகுது. அதுவும் காலையில ஒன்பது மணிக்கு இன்றைக்கு நடக்க போகுது. அதுக்குமே முப்பத்தி ஓராம் திகதி தை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைக்கு வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில இப்படி ஒரு விஷயம் செய்துட்டு இருக்கிறார். பெரிய ஒரு விஷயம், அது எல்லாராலையுமே பாராட்டப்பட்ட ஒரு விஷயமா இது இருக்குது. அந்த நிகழ்ச்சிக்கு தான் இன்னைக்கு நாங்க வந்திருக்கின்றோம். இந்த காணொலிய இப்ப உங்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பல பேர் இருப்பினும் மறைமுகமாக இருப்பினும் ஒரு நேரம் சாப்பாட்டு கூட கஷ்டப்பட்டு இருப்பினும் அப்ப அவங்களுக்காக இதை நீங்க ஷேர் பண்ணி விடுங்க. ஏனென்றா பல பேர் தங்களுடைய பிள்ளைகளை எல்லாமே நடுத்தெருவுல விட்டுட்டு இப்ப எங்க எங்கேயோ எல்லாம் நல்ல வசதியா இருப்பினும் அப்படியான முதியவர்கள் உண்மையா இயலாத ஒரு குடும்பத்துல இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்காக இங்க உணவு இருக்குது. கட்டாயமாக ஒரு நேரம் உணவு என்றாலும் அது அவங்க பசியாறிட்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இருக்குது. கட்டாயம் உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே இந்த காணொலியை ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்ப்போம்.
நிகழ்ச்சி ஆரம்பமாக போது இப்ப எல்லாருமே வர வைக்கிற முகமா வாழை எல்லாமே கட்டி தோரணம் எல்லாமே தொங்க விட்டு இங்க பாருங்க மங்களகரமா ஆரம்பிக்கின்றார்கள். இப்ப உள்ளுக்குள்ளதான் ஏற்பாடெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப ஒரு கொஞ்ச நேரத்திலேயே எல்லாமே தொடங்கிரும். போறோம். நல்ல வாசமா இருக்குது இங்க தெரியுமா? அந்த மண்டபத்துக்கு நாங்க வரும்போதே எங்களை சைட்லாம் சமைச்சிட்டு இருக்கணும் போல இருக்கு, நல்ல வாசமா இருக்குது. இது எங்க இந்த பசியாறும் சோலை இருக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிப்பீங்க. நானே எனக்கு தெரியல, நினைச்சேன் இந்த மண்டபத்துக்கு பின்னுக்கு ஏதோ ஒரு பாதை இருக்குது, அங்கதான் நடக்க மாட்டேன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு பிறகுதான் இங்க வந்ததுக்கு பிறகு தெரியும் மண்டபத்தோடயே இருக்கக்கூடிய பின்னுக்கு இந்த மண்டபத்துல இருந்தா பாத்தீங்களா, இந்த மண்டபத்துல சாப்பாடா. இப்ப இங்க நாங்க ராஜேஸ்வரி மண்டபத்துக்கு வாரோம் அப்படின்னா இந்த வந்துட்டு இந்த வாகனங்கள் விடுவோம் தானே, பைக்குகள், அதுலயே இருக்குது அந்த மண்டபம். அங்க இது எத்தனை மணிக்கு இங்க வந்து சாப்பிடலாம், அஹ் எத்தனை பேர் வந்து சாப்பிடலாம், அந்த விஷயங்கள் என்னத்துக்காக இது செய்யறார், எத்தனை நாள் இது நடக்கும் அப்படின்னு எல்லாமே நான் இந்த விஷயந்தான் இந்த காணொலியில கேட்டு உங்களுக்கு சொல்றேன். இது ராயேஸ்வரி பசியாறும் சோலை அப்படின்னு சொன்னாங்க தானே, அதுக்கான ஒரு கட்டிடம் தனியாகவே இது அமைச்சிருக்கணும். இந்த பழைய ஒரு கட்டிடத்தை எடுத்துக்கொண்டு வந்து இதை செய்யணும் அப்படின்னு இல்லை. இந்த மண்டபத்துக்கு பின்னுக்கே இன்னொரு மண்டபம் கட்டிட்டு இருந்தவங்க, அது இதுக்காகத்தான் அப்படின்றது எங்களை ஒருத்தருக்குமே தெரியாது. ஆனா இப்பதான் தெரியுது இதுக்காகத்தான் கட்டியிருக்கணும். இதை பாருங்க, இவ்வளவு அழகா இருக்குது பாருங்க. இங்க எல்லாருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கீழே இருந்து கொடுக்காம நிலத்திலேயே இருந்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் சாப்பாடெல்லாம் சாப்பிடலாம். அதுவும் ஒரே நேரத்துல இருநூறு பேருக்கு கிட்ட இதுல இருந்து ஒரேடியா இருந்து சாப்பிடலாம் பாருங்க. உண்மையா அழகா இருக்கு தெரியுமா? இந்த நல்லபடியா இந்த ஃபேன் எல்லாம் போட்டிருக்காங்க, லைட் எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு பிரச்சனையும் இல்லாம எல்லாருமே இருந்து நல்லபடியா பசியாறிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல உண்மையா அந்த பெரிய பெரிய கடைகள் எப்படி இருக்குமோ, ஹோட்டல்கள் எப்படி இருக்குமோ அதே இதுல செய்திருக்கணும். ஒருத்தருமே மன நோகாம இது நாங்க இங்க வந்து காசு இல்லாம சாப்பிடுறோமே அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக அழகாக நேர்த்தியாக இதெல்லாமே செய்திருக்கணும், பார்த்து பார்த்து செய்திருக்கணும். அங்க பாருங்க, அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடந்துட்டு இருக்குது. பால் எல்லாம் காய்ச்சிட்டு இருக்கணும். இங்க பாருங்க, பால் காய்ச்சிட்டு இருக்காங்க. ஓகே, இது ஒரு அன்னதானம் வழங்குற ஒரு இடம் என்றதால அன்னபூரணி அவங்களுடைய ஒரு படமே இந்த சிலையை வச்சு இதுல போட்டிருக்காங்க. பாருங்க, அழகா இருக்கல்ல அப்படியே.
குருக்கள் அவர்களையும், அடுத்ததாக நட்சத்திர மகால்.
மாலை அணிவிக்கின்ற நிகழ்வு நிறைவுற்றிருக்கின்றன. இலங்கை திருநாட்டினுடைய வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு அடுத்ததாக கலாநிதி SellathuraiThirumaran அவர்களை, ரமணன் அவர்களையும் நிறுவனத்தினுடைய முகாம் பசியாற்ற வந்தாரை வரவேற்கின்ற பண்பாடு, அதற்கு அமைவாக இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும்
இன்றைய தினம் உண்மையிலேயே ஒரு மிக பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான நாள். தங்களை நிதியத்தினூடாக இந்த ராஜேஸ்வரி பசியாறும் சோலையை எங்களுடைய இளமழகாயாக எண்ணற்ற பல சமூக சேவைகளை செய்து கொண்டிருக்கின்றார். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன் அவருடைய உண்மையிலேயே பதினெட்டு வீட்டு திட்டங்களை வீடுகளை அமைத்து மிகவும் வறிய குடும்பங்களுக்கு, பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு அந்த வீட்டை வழங்கியிருந்தார்.
இன்றைய தினம் ஒரு சிறப்பான ஒரு கைங்கரியத்தை இங்கே ராஜேஸ்வரி அம்மா அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரும் நிறைவேற்றியிருக்கின்றார்கள். அந்த வகையிலே தானங்களிலே பத்து தானங்கள் இருக்கின்றன. அந்த பத்து தானங்களிலும் நிறைவு பெறக்கூடிய என்று சொன்னால் ஒன்பது தானங்களும் நிறைவாக ஏற்றுக்கொள்வார்கள்.
சரியா ஐயப்பா.
சரி சரி. சிவா. எமது அழைப்பை ஏற்று குறுகிய குறுஞ்செய்தி மூலமான அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கும் என் அன்பு உள்ளங்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நலன் விரும்பிகளே, அத்துணை பேருக்கும் காலை வணக்கத்தை, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதில் பெருமை அடைகின்றேன்.
சரி, எது நல்ல பேங்க் என்று கேட்டால் வள்ளுவர் சொல்கிறார், ஏழையினுடைய வயிறு தான் நல்ல பேங்க் என்று சொல்கிறார். அற்றார் அழி பசி தீர்த்தல் அகுதொருவன் பெற்றான் பொருள் வைப்புலி என்கிறார். வைப்புலி என்றால் வங்கி, பேங்க். வைப்புலி என்றால் பேங்க். இல்லாதவர்களுடைய இந்த ஏழ்மையினுடைய மிகப்பெரிய தரித்திரம் என்றுதான் சொல்வார்கள். அது எது என்றால் பசி. அந்த பசியும் அதற்கு ஒரு அடி சொல்கிறார். சாதாரண பசி கிடையாது, அழி பசி, கொல்லுகிற பசி. அற்றார் இல்லாதவர்களுடைய அந்த கொல்லுகிற பசியை, அழி பசி, அதை தீர்த்தல் தான் ஒருவன் வைப்பிடக்கூடிய வங்கியடா வங்கி, பொருள் வைப்புலி என்கிறார். அதை உணர்ந்து இன்றைக்கு தன்னுடைய அறப்பணிகளுடைய ஓர் அங்கமாக ராஜேஸ்வரி பசியாறும் சோலை என்று தன்னுடைய அம்மாவினுடைய வழிகாட்டலிலே கலாநிதி திருமாறன் அவர்கள் இப்படி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருப்பது பலருக்கும் நல்ல வரப்பிரசாதம் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே, எல்லா நிகழ்வுமே முடிஞ்சாலும் நல்லபடியா முடிஞ்சது. இப்ப எல்லாருக்குமே சாப்பாடு வழங்கிட்டு இருக்கணும். அங்க பாருங்க எவ்வளவு அழகா தமிழற்ற பாரம்பரியத்தின் முறைப்படி வாழை இலையெல்லாம் வச்சு ஒவ்வொரு ஒரு கறி வச்சு எல்லாமே நல்லபடியா பார்த்து பார்த்து எல்லாருக்குமே செய்துட்டு இருக்கணும். இங்க பாருங்க, எல்லாருக்குமே காணையில இதுங்களுக்கு இந்த கறி காணாது சோறு காணாது அப்படின்னு இவங்களே சொல்றதுக்கு முதலே அவங்களே பார்த்து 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 உங்களுக்கு இது வேணுமா அது வேணுமா அப்படின்னு பாக்குறது உண்மையா நல்ல ஒரு விஷயமா இருக்குது. அதுக்குமே ஆஹ் பிரபு அண்ணா தானே வந்து எல்லாரோடையுமே கதைச்சு உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னு எல்லாமே சொல்லியிருக்கணும். எல்லாருமே நல்ல சந்தோஷமா இருக்கணும். எங்களுக்கு இந்த ஒரு விஷயம் செய்யறது நல்லா சாப்பாடெல்லாம் நல்லா அருமையா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவங்க முதல் சாப்பிடட்டும், சாப்பிட்டதுக்கு அப்புறமா நாங்க அவங்களோட கதைப்போம்.
இந்த இந்த நிகழ்வை உருவாக்கி தந்த திருமாறன் அவர்கள், கலானி திருமாறன் அவர்களுக்கு நன்றி.
சரி, நல்லா சாப்பிடுங்க. நல்லா இருக்க சாப்பாடு எல்லாம்?
சாப்பாடு.
நீங்க சொல்லுங்கம்மா, எப்படி இருக்கு சாப்பாடு? வணக்கம்.
நன்றி. நல்ல சாப்பாடு, சந்தோஷமா சாப்பிட்றோம்.
இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருக்குமே மதிய உணவு வழங்கிட்டு இருக்கணும். இப்ப வாழை இலையில எங்களுக்கு இன்னும் வேற இல்லை, இனிதான் பாத்துட்டு இருக்கிறோம். வந்ததும் சாப்பாடு எல்லாமே எல்லாருமே சொல்லணும் உண்மையா நல்லா இருக்குதுன்னு. நாங்களும் அதை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்ப எங்களுக்கு பக்கத்துல இருக்கிறது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும், ஒரு தாராள பிரபு அப்படின்னு சொல்லலாம். இப்ப எல்லாருக்குமே அள்ளி அள்ளி வழங்கிட்டு இருக்கிறவர். இன்னைக்குமே அதாவது முப்பத்தி ஓராம் தேதி தை மாதம் ஆஹ் நடக்குது. அதுக்குமே எல்லோருக்குமே இலவசமாக உணவு வழங்குறது அப்படின்னு நாங்க வயிறார இப்ப சாப்பிட்டுட்டு தான் இப்ப கதைக்கிறோம். வணக்கம் என்ன, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், சும்மா இருக்கிறேன், நலமா இருக்கிறேன்.
ஓகே ஓகே. இன்னைக்கு அதாவது எல்லாருக்குமே வார எல்லாருக்குமே இலவசமா உணவு வழங்கிட்டு இருக்கிறீங்களான்னு ஆஹ் அதுக்கான காரணம்னு சொல்லியிருந்த நீங்கள் உங்களுடைய அம்மாவை சொல்லியிருந்த நீங்கள் எங்களுக்கு ஒரு கொஞ்சம் விளக்கம் தாங்கள் என்ன சம்பந்தமா.
என்னுடைய அறப்பணி என்றது இன்று தொட்டு வந்த நிகழ்வு அல்ல. கிட்டத்தட்ட இருபது வருடங்களுக்கு மேலாக நான் சிறு சிறு அறப்பணி தொடங்கி இன்று பெரிய நான் ஓரளவுக்கு ஓரளவுக்கு திருப்தியாக செய்கிறேன்னு நினைக்கின்றேன். இதை விட பெரிய பெரும் பெரும் சேவைகளை செய்கிற ஆற்றல் உள்ளவர்கள் எல்லாம் நான் உலகம் பூரா அறிவேன். அவ் அவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது என்னுடைய சேவை என்னது சிறு சேவை என்னதான் நான் பார்க்கின்றேன். அந்த அடிப்படையிலே நான் பதினைந்து இருபது வருடங்களுக்கு மேலாக செய்கின்ற சேவைகளிலே ஒரு ஒரு இலக்கை நிர்ணயிக்கின்றேன். நான் அதை நோக்கி ஓட வேண்டும் என்று.
கடந்த ஆண்டு அந்த ஒரு நேர்காணலிலே நான் குறிப்பிட்டிருந்தேன், வார வருடம் எனக்கு ஐம்பதாவது வருடம் வயது, அந்த வயதிலே நான் இன்னொரு செயற்பாட்டை செய்ய வேண்டும் என்பது. அந்த செயற்பாடை நோக்கி ஓடு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது பல இடங்கள் அந்த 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 நேரம் எனக்கு மனதிலே தோன்றினது இந்த அன்னம் பரிமாற வேண்டும் என்பது. ஆனால் அந்த நேரத்திலே நான் எனது வீட்டுக்கு அருகாமையிலே பல இடங்கள் பார்த்தேன். அங்கே அதற்கு எனக்கு தோதாக அந்த இடங்கள் அமையவில்லை. அதற்கு பிற்பாடு கொஞ்சம் முதல் நான் இந்த அவையிலே சொன்ன மாதிரி என்னுடைய இடத்திலே பின்னுக்கு ஒரு இடம் ஒதுக்கப்பட்ட இடமாக இருக்கிறது என்று சொல்லி உணர் உணர்ந்து இந்த இடத்திலே இந்த மண்டபத்தை உருவாக்கினேன். அன்னதான மண்டபத்தை உருவாக்கி குறுகிய காலத்திலே தான் இந்த இந்த அன்னதானத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேன். ஆனால் எண்ணம் கனகாலமாக நீண்ட நாட்களாக உள்ள விடயம் ஒன்று. அந்த வகையிலே இந்த சேவை இன்னும் பல மடங்கு பெருக வேண்டும் என்பது என்னுடைய அவாவும் ஆசையும். ஆனால் அது இறை சக்தி. நான் நான் சொல்லுவது எல்லாருக்கும் சொல்லுவது என்னுடைய செயற்பாடுகள் அல்ல, இது ஒரு இறை சக்தியின் செயற்பாடு. என் மூலமாக இறைவன் பல வேலை விடயங்களை செய்ய எண்ணியிருக்கின்றார். அந்த விடயங்களுக்கு நான் ஒரு மூலப்பொருளாக இருக்கின்றேன், நான் ஒரு ஊந்து கருவியாக இருக்கிறேன் என்றுதான் நான் சொல்ல சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது இறை சக்தி கொண்டே முடிக்கும் என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து.
இப்ப இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்க இலவச உணவு வழங்குறீங்க அப்படின்னா இப்ப எல்லாருக்குமே கேள்வி வரும், ஒவ்வொரு நாளுமாவா இல்ல இடக்கடன் கிழமையில அப்படியா? அது ஒரு எங்களுக்கு சொல்றீங்களா இருக்கும்?
உண்மையிலேயே நான் என்னுடைய எண்ணம் வந்து ஒவ்வொரு நாளும் உணவு வழங்க வேண்டும் என்பது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனாலும் ஒரு சில பெரியவர்கள் சொல்லுகின்றார்கள், இதை முதலிலே ஒரு நாள் போடுங்கள், அது ஒழுங்குக்கு வர இந்த அடுத்த அடுத்ததாக இரண்டு நாள் ஆக்குங்கள் என்று சொல்லி இன்றைய அண்மையில் இன்றைக்கு நடந்த நிகழ்விலே பிரதம விருந்தினர் வந்தவர் கூட அதைத்தான் என்னோட உரையாடி சென்றார். ஆனால் எனக்கு விருப்பம் ஒவ்வொரு நாளும் போடணும். ஆனாலும் அது ஒரு நேர வரை சூசி நேர வரையறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒரு காலம் வரும், அந்த காலத்துக்கு பிறகு முழு நேரம் நான் போடுறதுக்கு ரெடியா இருப்பேன். அது இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். அந்த காலம் இறையருளால் கூடும், அது அதற்கு பிறகு முழு நேரம் அது உள்வாங்கப்படும். இப்பொழுது வரையறையை உள்வாங்கித்தான் நான் அதை செய்ய ஆசைப்படுகின்றேன்.
ஓகே
அந்த நேரமானது இன்னும் நாங்கள் அவருங்கிற குழுமத்தோடு உரையாடி அதுக்குரிய ஒரு கேட்டகரியை வரைய வரையறை போட்டுத்தான் நாங்கள் அதை வெளியில் கொண்டு கொடுக்கும் மாதிரி இருக்கும். நான் ஒரு வெகு சீக்கிரம் ஒரு கிழமையிலே நான் அதை முடிவெடுத்து விடுவேன். அதை பிற்பாடு அந்த ஒழுங்குக்கு வரும்.
ஓகே, நேரம் அப்படி இருக்குதா உங்களுக்கு, எந்த நேரத்துக்குள்ள அது கொடுக்குறது அப்படின்னு?
இப்போ உண்மையிலேயே உணவு மதிய உணவு என்பது சாதாரணமாக பன்னெண்டு மணி என்றது எங்களுடைய அன்றாடமாக நடக்கிற இயல்பு. ஆனால் நாங்கள் பதினொன்றரையிலிருந்து ஒரு ஒன்றரை வரையும் என்றது எங்களுடைய ஒன்றையோ ரெண்டு மணி என்று யோசிக்கிறோம். ஆனால் நிலைமைக்கு ஏற்ற மாதிரி அதுகளை மாற்றங்களை செய்து கொண்டு வந்து நாங்கள் அதை ஒழுங்குபடுத்துவோம்.
சரி, ஓகே. இப்ப
நோக்கம் வயிறு பசிச்சால் சாப்பாடு கொடுக்கும், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது அது வந்து உண்மையில என்ன சொல்றது, போதுமென்று. அதாவது வந்து அந்த அதான் சொல்லுவாங்களே, பசி என்றது பசி வந்தால் பத்தும் பறந்து போகும் என்றார்கள். நான் சொன்ன மாதிரி. அப்ப அதுல எந்த மாற்றமும் இல்லை. பசியை போக்க வேண்டியதுக்கு நாங்கள் எங்களால் வேண்டிய முயற்சிகளை செய்து கொண்டிருப்போம்.
ஓகே, இந்த சாப்பாட்டுக்கு எப்படிப்பட்ட ஆட்களுக்கு நீங்க கொடுக்குறீங்களா? அப்படி அதை இருக்கா விளக்கம் சொல்றீங்களா இருக்கா?
உண்மையிலேயே அந்த விடயத்தை நான் சொல்லப்போனால் அதுல குழப்பங்கள் இருக்கின்றது. ஆனால் என்னுடைய சிந்தனையிலேயே வருகிறது என்னன்னா, பசிக்கும், பசி என்றால் எல்லாருக்கும் பசிக்கும்.
ம்
ஆனாலும் அந்த பசியை அடைய முடியாத இருப்ப இருக்கிறார்கள். இப்ப கோயில் ஆலயங்களிலே, ரோட்டு கரைகளிலே, சிறுவர்கள் முதல் வயது முதியோர்கள் வரை அவர்கள் உண்மையிலேயே ஒரு ஆளிடம் தங்கி இருப்பார்கள். சாப்பாடு யாரும் கொண்டு தந்தா தான் சாப்பிடலாம். உண்மை சில பேர் பிறந்த நாளுக்கு கொண்டே கொடுப்பார்கள், ஒரு நல்ல நிகழ்வுக்கு அந்த ரெட்டி நிகழ்வுகள் கொண்டு.
ம்
நான் அதே அதே அதை நான் அப்படி பார்க்குறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, பசிக்கிறவ கை அந்த அதாவது இயலாத நிலையில் இருக்கிறவைக்கு நான் அந்த உணவை கொடுப்பதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். அது இன்றைக்கு இல்லை, இது இன்றையில மட்டும் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நான் சொன்னேன் கொஞ்சம் பதினைஞ்சு இருபது வருடங்களுக்கு முன்னே அந்த உணர்வும் சிந்தனையும் செய்து கொண்டிருக்கிறேன். இதை உத்தியோகபூர்வமாக செய்ய தொடங்கி இருக்கிறேன்.
கட்டாயமாக. இப்ப எனக்கு ஒரு சின்ன ஒரு சந்தேகம் என்னன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இனித்தான் அறிவிப்பேன் அப்படின்றது, அது என்ன கிழமையில என்ன நாள் அப்படின்றத அறிவிப்பீங்களா இனித்தான்? இல்ல இப்பவே நீங்க டிசைட் பண்ணிட்டீங்க இருந்தது?
இல்லை, நான் ஒவ்வொரு நாளும் செய்கிறது தான் என்னுடைய இலக்கு.
ஆமாம்.
ஆனால் இப்பொழுது தற்பொழுது வெள்ளி செவ்வாயா என்றதை நான் உத்தியோகபூர்வமாக அறிவிப்பேன்.
இன் ஆ ஓகே.
இந்த டைமுக்கு வந்தால் எனி டைம் சாப்பிடக்கூடிய அளவுக்கு இருக்கும். காலம் ஒவ்வொரு நாளும் கொண்டு வருவது தான் என்னுடைய இலக்கு.
இலக்கு கட்டாயமா உங்களுடைய இலக்கு நிறைவேறணும். அதுக்கு முதல்ல உங்களுக்கு முன்கூட்டியே இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் உங்க இதுல. ஓகேல, நீங்க கடவுளோட ஆசையோட ஆரோக்கியத்தோடையும் நீண்ட நாளோடும் வாழணும் அப்படின்றது எங்களுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
நன்றி. எங்களுக்கு இவ்வளவு நேரமும் நாங்க கேட்டதுக்கு நாங்க இன்னும் சாப்பிடவே இல்லை, ஆனாலுமே எங்களுக்காக ஒரு கொஞ்ச நேரம் ஒதுக்கி இவ்வளவு விஷயங்களை சொன்னதுக்கு நன்றி உண்மையா. நன்றி நன்றி.
நன்றி.
இப்ப அதான் இன்றைக்கு எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தவங்க தானே, நீங்களும் சாப்பிட்டீங்க. அப்ப அந்த நேரம் பார்த்து நீங்க அழுத, நீங்கள் என்ன அழுத நீங்க அதை சொல்றீங்க?
அழுத நானா?
ம்
எனக்கு இந்த இப்படி ஒரு பிள்ளைய பெற்றுட்டேன்னுட்டு சனம் வாழ்த்த என்ன வேலை ஆனந்த கணக்கு அப்படி.
ஆனந்த கண்ணீர் அப்படியே. ஆஹ் ஏனண்டா எல்லாருமே அங்க நல்லா சந்தோஷமா இருக்கல, இங்க ஒரு ஆள் மட்டும் கண்கள் அங்கேயே அழுதுட்டு இருந்தவா. அப்பதான் நான் நினைச்சேன் ஆனந்த கண்ணீர் எல்லாம் அப்படியே ஆள் மிதந்துட்டா அப்படின்றத.
அதுதான் எந்த எங்கள் பிள்ளைகள் எல்லாம் அப்படித்தான். இல்லை, இங்கே இங்கே இருக்கிற மூர்த்தி ரெண்டு மூர்த்தி அண்ணன் அவர் அப்படி எல்லாரும் நினைச்சு அழுது அழுதுதான் நான் காலம் விடுறது. அவ்வளோ சந்தோஷம் சந்தோஷம்.
ஆஹ் இன்னைக்கு இந்த சாப்பாடு எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது. அதுக்கும் ராஜேஸ்வரி பசியாறும் சோலை அப்படின்னு ஒரு பேர்லயே பெரிய அளவுல திறந்து வைக்கப்பட்டது. இன்னைக்கு நிறைய மக்கள் எல்லாருமே வந்து வடிவா சாப்பிட்டவே நாங்கள் கூட நல்ல வயிறார சாப்பிட்டாங்க. நிறைய கறிகள் எல்லாமே வச்சிருந்தவைகள். உண்மையா அவ்வளோ மன நிறைவா எல்லாருமே சந்தோஷமா எல்லாருமே அவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாமே சொல்லி போட்டு போனவைகள். அதுலயும் குறிப்பா உங்களுக்கு என்னென்ன நாட்கள்ல என்ன நேரத்துல சாப்பாடெல்லாம் வழங்குறது அப்படின்றது சொல்லுவோம் இந்த காணொலிக்கு வந்திருந்தேன் நான். அதுலயும் பிரபு அண்ணோட கதைச்சிருந்தாங்க. அப்ப அவர் என்ன ஒரு விஷயம் சொன்னவரண்டா, தான் தினமுமே கொடுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் செய்தது. ஆனாலுமே எடுத்த உடனே அந்த விஷயத்த செய்யாம கொஞ்சம் பெரியவர்களுடைய ஆலோசனைகளை பெற்று இப்ப அவர் சொல்லியிருக்காரு என்னண்டா, கிழமையில திங்களா இல்ல செவ்வாயா வெள்ளியா இல்ல என்ன டைம்ல கொடுக்கறது அப்படின்றது இன்னும் நான் முடிவெடுக்கல. கட்டாயம் அதை முடிவெடுத்ததுமே நான் அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கட்டாயமா எங்களுடைய காணொலியில நாங்க அதை பதிவு செய்து உங்களுக்காக போடுறதுக்கு தயாரா இருக்கிறோம். எல்லாருமே இந்த காணொலி எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க முதல்ல. இரண்டா நாங்க முதல்ல சொன்ன மாதிரி எவ்வளவு பேர் இருக்கிற நம்ம சாப்பாடு இல்லாம அப்ப அவங்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். ஒரு நேரம் இன்னொரு ஆகள்கிட்ட கெஞ்சி கொண்டு அவங்க தருவாங்க இவங்க தருவாங்கன்னு பார்த்து கொண்டு நிக்காம சில பேர் பட்னியாவே கிடப்பினும். அப்ப அப்படியான ஆட்கள் இருந்துச்சு நம்ம அப்படின்னா இதை ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களும் இது சாப்பிட்டு பசியாறக்கூடிய மாதிரி ஒரு திருப்திகரமா போகக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயமா எங்களுக்கு திருப்தியா இருந்தது. உண்மையா அவருக்கு அஹ் அரு பிரபு அண்ணாக்கு எல்லா ஆசைகளையும் பெற்று ஆரோக்கியத்தோட இருக்கணும். ஏனெண்டா சாப்பாடு கொடுக்கறது அப்படின்றது சின்ன ஒரு விஷயம் இல்லை, இவ்வளோ ஒரு கோடி புண்ணியத்துக்கு சமமானது. அவருக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் எல்லாருக்குமே அந்த ஆசை கிடைக்கணும் அப்படின்றது நான் கடவுள்கிட்ட வேண்டிக் கொள்கின்றோம். நீங்களும் பிரபு அண்ணா பற்றி என்ன சொல்லணும், அவருக்கு ஆசைகள் பெறணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணி விடுங்க. நாங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்கின்றோம். இந்த காணொலியை மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. எங்களுடைய காணொலி நீங்க முதல் தடவை தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம எங்களுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. டாடா, பாய் பாய். மற்றும் ஒரு காணொலி மூலம் சந்திக்கலாம்.